வழிப்பயணத்திற்கு சாப்பிடவும் குடிக்கவும் பல்வேறு வகையான மதுவையும் இறைச்சிகளையும் தயார் செய்து கொண்டனர். மதுபானம் செய்ய விரும்பும் பெரும் செல்வமும் அழகுமுடைய பயங்கரமான பலசாலிகளான விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்கள் துவாரகை நகரத்திலிருந்து தங்கள் தங்கள் ரதங்களில், குதிரைகளில் மற்றும் யானைகளில் ஏறி கொண்டு தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டனர். தீர்த்த யாத்திரையாக வந்த யாதவர்கள் தங்கள் மனைவிகளுடன் இன்று குஜராத் என்று அழைக்கப்படும் மாநிலத்தில் கடற்கரை அருகிலுள்ள பிரபாச க்ஷேத்திரம் வந்தபோது ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கூடாரத்தில் தாங்கள் கொண்டு வந்த ஏராளமான உணவுப் பொருட்கள் மற்றும் பானங்களோடு தங்கினர். இப்படி இவர்கள் கடல் கடற்கரையில் தங்கியிருப்பதை கேள்விப்பட்ட மனிதர்களில் சிறந்தவரான யோகத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றவரான உத்தவர் தான் மற்ற இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லப்போவதற்கு முன் அங்கு வந்தார். ஸ்ரீகிருஷ்ணர் உத்தவரை கைகூப்பி வணங்கினார். மேலும் விருஷ்ணிகளின் அழிவு நெருங்கிவிட்டன என்பதை அறிந்த ஸ்ரீகிருஷ்ணர் உத்தவரை தடுக்க விரும்பவில்லை. காலத்தின் பிடியில் சூழப்பட்டிருந்த வலிமை மிக்க தேர்வீரர்களான விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்கள் மத்தியில் அப்போது உத்தவர் ஆகாயத்தையும் பூமியையும் வியாபித்துக் கொண்டு தேரில் பயணம் செல்வதைக் கண்டனர். விருஷ்ணிகள் பிராமணர்களுக்காக சமைத்த உணவை மதுவுடன் கலந்து குரங்குகளுக்கு கொடுத்தனர். இப்படி தகாத காரியங்களை செய்ய ஆரம்பித்த மகா பராக்கிரமசாலியான இந்த வீரர்கள் கூட்டத்தில் அன்று மதுபானமே முக்கியத்துவம் பெற்றிருந்தது. பிரபாச க்ஷேத்திர கடற்கரையில் அனைவரும் குடித்துக் கொண்டிருந்தனர். கடற்கரை முழுவதும் ஹாய் ஊய் என கூச்சலிட்டுக் கொண்டும் வாத்தியங்கள் ஊதி எக்காளம் செய்தும் கொண்டும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் நிலை தடுமாறி கும்மாளம் அடித்தனர். பகவான் கிருஷ்ணர் பார்த்து கொண்டிருக்கும் போதே மகாரதர்களான கிருதவர்மா, யுயுதானன் என்ற சாத்யகி மற்றும் கதன் ஆகியோருடன் பலராமரும் குடிக்கத் தொடங்கினார். கூடவே காசி அரசன் பப்ருவும் குடிக்கத் தொடங்கினார். அப்பொழுது மது அருந்திய போதையில் இருந்த யுயுதானன் என்ற சாத்யகி அந்த கூட்டத்தின் நடுவே இருந்த கிருதவர்மனை பார்த்து ஏளனமாகச் சிரித்து அவமதிக்க ஆரம்பித்தான். இறந்து போன மனிதர்களை தாக்குவது போல தூங்கிக் கொண்டிருந்தவர்களை கொன்றவனை க்ஷத்ரியனாக எப்படி ஏற்க முடியும்? அடே ஹார்திக்கின் மகனே, நீ செய்த இந்த கீழ்த்தரமான காரியத்தை யாதவர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்றான். சாத்யகி இப்படி சொன்னதும் மகாரதர்களில் முதன்மையான ருக்மிணிக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் பிறந்த பிரத்யும்னன் ஹார்திக்கின் மகன் செய்த செயலை நினைத்து வெறுப்படைந்து அவனை அவமானப்படுத்தும் நோக்கில் சாத்யகி சொன்னதை ஆமோதித்து பாராட்டினான். இதனால் மிகவும் கோபமடைந்த கிருதவர்மா அலட்சியப்படுத்தும் விதமாக சாத்யகியின் பக்கம் இடது கையை சுட்டிக்காட்டி பேச ஆரம்பித்தான். அர்ஜுனனால் போர்க்கள